In Media Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நிகழ்ச்சியில் ஸ்வாட் அனாலிசிஸில் நாம் தமிழர் கட்சியை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதற்காக நம்மோடு உரையாட லகரம் வாய்ஸின் உரிமையாளர் பிரபாகரன் அவர்கள் வந்துள்ளார். அவருடன் பேசுவோம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். கடந்த நிகழ்ச்சியில வந்து அதிமுக பத்தி பாத்தீங்க.
ஆமா.
இப்ப இந்த நிகழ்ச்சியில நம்ம நாம் தமிழர் பத்தி.
இல்ல, அதுல ஒரு சின்ன கரெக்ஷனு. போன இதுல வந்து அதிமுக கூட்டணி அப்படி வச்சு பார்த்தோம்.
கூட்டணி
இப்போ வந்து இது எதுக்கு விளக்கமா சொல்றோம்னா, இப்போ நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து கூட்டணி இல்லாம தனித்து நிக்கிற நிலைப்பாடு. அதனால நாம் தமிழர் இருக்கிற கட்சியை பத்தியான
ஒரு SWOT, strength, weakness, opportunity,
threat. ஆமா, இது மொத்தம் 4 விஷயம் பேசுறோம். இப்போ எல்லாரும் தெரிஞ்சதா, ஸ்ட்ரென்த்னா வந்து பலம், வீக்னஸ்னா பலவீனம், ஆப்பர்ச்சுனிட்டினா வாய்ப்புகள், த்ரெட்டுனா வந்து அதுக்கான அச்சுறுத்தல்கள் என்ன அப்படிங்கிறது.
Weakness, வாய்ப்புகள், இது அச்சுறுத்தல்கள்.
இதை பற்றி பேச போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதில் ஸ்ட்ரென்த்லேருந்து போயிடலாமா?
ஸ்ட்ரென்த்ல இருந்து போகலாம். எது எதெல்லாம் சீமான் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஸ்ட்ரென்த்தா இருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு எது ஸ்ட்ரென்த்தா இருக்கு?
போகலாம். ஸ்ட்ரென்த்தாக இருக்குது, அதை பற்றி பேசிடலாம். இப்போ வந்து தமிழ்நாட்டு அரசியலில் நாம் தமிழர் கட்சி வந்து 2014லேருந்து தொடர்ச்சியாக
போட்டிக்கிட்டு இருக்காங்க. 2016ல இருந்து.
16லேருந்து களத்தில் இருக்காங்க, 16லேருந்து போட்டியில் இருக்காங்க,
ஆமா, களத்துல இருந்தாங்கன்னு சொன்னா 11ல இருந்தே இருக்காங்க.
11லேருந்தே இருக்காங்க.
ம்.
ஈழ இது பிரச்சனைகளுக்கு அப்புறமே களத்துக்கு வந்துடுறாங்க.
ஆ ஆ
11லேருந்து அஃபிஷியலாக வர்றாங்க. 16லேருந்து தேர்தல் களத்தில் போட்டி போடுறாங்க.
ம்
இப்போ அவங்களோட பலம்னு பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான்.
ம்.
சீமான் அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதர் மட்டும் பலம்னு இல்லை, அவர்கிட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ், அதாவது குணநலன்கள் தான் அதுக்கு மிகப்பெரிய பலம்.
அது சினிமா டைரக்டர் சீமான் அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படி இல்லை, சினிமா டைரக்டரு, நடிகர் அந்த மாதிரியெல்லாம் இல்லை. அவரோட பலம் அது குணநலன்கள்ங்கிறத தாண்டி ஒரு தலைவருக்கு உண்டான தகுதின்னு வச்சுக்கோங்களேன்.
குணநலன்கள். ம் ம்
கரெக்டாக சொல்லணும்னா ஒரு தலைவருக்கு உண்டான தகுதி என்ன அப்படின்னா பேச்சு.
ம்
அவருடைய பேச்சு வந்து ஒரு மிகப்பெரிய பலம். பேச்சுன்னா உங்களுக்கே தெரியும்.
ம். அதான் வசீகரிக்கக்கூடிய பேச்சு.
ஆமாம், அப்போ பேச்சு. இப்போ வந்து முன்னாடிலாம் வந்து கலைஞர், செல்வி ஜெயலலிதா, அறிஞர் அண்ணா இவங்கெல்லாம் பேசுனாங்கன்னா ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்.
இப்ப
ஒரு ஒரு மணி நேரம் பேசினாலும் நம்ம கேட்போம்.
ஆ ஆமா.
ஆனால் இப்போ சமீப காலத்தில் வந்து அந்த பேச்சு அரசியலுங்கிறது வந்து மேடை பேச்சுங்கிறது வந்து தலைவர்கள் இப்போ பேர் யார் பேரும் நம்ம குறிப்பிட வேணாம், இவர் மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஒரு ஒரு விஷயத்த வந்து இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல முடியுமா ஒரு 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 அப்படின்னா யாரும் இல்லை.
இல்ல. ம் ம் ம். இல்லை, நீங்க பாத்தீங்கன்னா கலைஞர் பேச்சுக்களை வந்து அதிமுகவினர் ரசிச்சு பார்ப்பாங்க, ஜெயலலிதா பேசுறது திமுகவினர் ரசிச்சு பார்ப்பாங்க, அண்ணா பேசுறது எல்லாரும் அதே போல வந்து ரசிச்சு பார்ப்பாங்க.
ரசிச்சு பார்ப்பாங்க, ரசிச்சு பார்ப்பாங்க.
அதாவது பிடிக்காதவங்க கூட பார்க்குற அந்த வசீகரிப்பு தன்மை அவங்கள்ட்ட இருந்துச்சு. அதே போல சீமான் அவர்கள்ட்டையும் அந்த வசீகரிப்பு இருக்கு.
வசீகரிப்பு இருக்கு. ரெண்டாவது வந்து அவர் பேசுற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கோர்வையா அடுத்த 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 டாபிக் போறதே வந்து அது சேஞ்சஸே தெரியாத அளவுக்கு ஒரு பேச்சு இருக்கு.
ஆமா.
அது வந்து ஒரு அது அது எப்படின்னா மக்கள் வந்து அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக கேட்குறான். அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படிங்கிறத கேட்கலாம்.
ம்.
அதே மாதிரி இந்த பேச்சுக்கும் அடுத்த பேச்சுக்கும் போன தொடர்ச்சியும் இல்லை, அது வேற தகவலா இருக்கு, இது வேற தகவலா இருக்கு.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு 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 விஷயம். அதுக்கப்புறம் வந்து அவரோட தைரியம்.
ம். அந்த பேச்சுல இருந்து வெளிப்படுற தைரியம், ஒரு சவால் விடுறது.
தைரியம்.
இப்ப பேனா சிலையை உடைப்பேன், அப்புறம் இது வந்து திமுகவுக்கு ஓட்டு போற இஸ்லாமியர்கள்லாம் சைத்தான்கள் அப்படின்னு சொல்லி பேசுறது.
உன்னை இப்ப என்ன சொல்றாரு? ஆமா,
இப்ப சமீபத்துல பெரியார் குறித்து பேசுனதெல்லாம் வந்து
சீமான் வந்து அதை வந்து தவறா வந்து இன்டர்பிரேட் பண்ணிட்டாங்க. சீமானுக்கு ஓட்டு போடுறவங்க, சீமானுக்கு ஓட்டு போடாதவங்க எல்லாம் சைத்தானுங்கள்னு அவர் சொல்ல வரல, அப்படி சொல்ல வரல.
அப்படி சொல்லல.
அவர் சொல்ல வந்தது வந்து தவறா இன்டர்பிரேட் பண்ணிட்டாங்க.
ஆ.
ஆனா அவர் அது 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 சரியா தவறாங்கிறது டிபேட்டுக்குள்ள நம்ம போல. ஆனா அவர் சொன்ன ஒரு விஷயத்த வந்து இல்லைங்க நான் தெரியாம பேசிட்டேன்னு மன்னிப்பு கேட்கறதோ பின்வாங்குறதோ அது கிடையாது.
ஆ. அப்படி எதுவுமே கிடையாது.
அது வந்து ஒரு தலைவருக்கு உண்டான குவாலிட்டி.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட உறுதி.
ம்.
ஒரு விஷயம் எடுத்தாருன்னா அதுல வந்து உறுதியா இருக்கிறது. இப்போ திராவிட எதிர்ப்பா, திராவிட எதிர்ப்பு தான் உறுதி.
ம். ம்.
தேசிய கட்சிகள் எதிர்ப்பா, அதுலேயும் உறுதியா இருக்கிறது.
ம்.
இந்த மாதிரியான உறுதித்தன்மை இருக்குல்ல, அதுல வந்து எங்கேயுமே ஒரு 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 பிசுரே கிடையாது.
ம்.
அது உறுதியா இருக்காரு அதுல.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து அவரோட ஈர்ப்பு.
ம்.
ஈர்ப்புனா இப்போ திருப்பி வந்து என்னன்னா பேசுறது தான்.
பேசுனது.
அது வந்து ஒரு ஒரு சினிமா செலிபிரிட்டியாவோ இல்லை வந்து ஒரு ஒரு தொடர்ச்சியாக வந்து பல வருஷமா இருந்த ஒரு அரசியல் கட்சியில படிப்படியாக வளர்ந்து ஒரு இடத்துக்கு வந்ததுனால ஏற்பட்ட ஈர்ப்போ இல்லை,
ம். விஜய் மாதிரி அப்படியெல்லாம் கிடையாது.
அந்த மாதிரிலாம் கிடையாது. ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கு. அதாவது இளைஞர்களை வந்து தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய ஒரு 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 வல்லமை வந்து இவர்கிட்ட இருக்கு.
இல்ல, எப்படி சீமான நான் எப்படி கருதுறேன்னு எப்படி பாக்குறாங்கன்னா, நம்மள இருந்து கீழே இருந்து வளர்ந்த ஒரு மக்கள்ல ஒரு தலைவனா தான் அவரை பாக்குறாங்க.
அது அந்த மாதிரி மக்கள் தலைவராக வந்து அந்த அந்த ஈர்ப்பு வந்து எல்லாருக்கும் வசியப்படுறது இல்லை.
ம். ம்.
அது வந்து இவருக்கு வந்து அது அமைஞ்சிருச்சு.
ம்.
அதுக்கு வந்து முன்னாடி சொன்னது எல்லாமே காரணம். பேச்சு, அவரோட தைரியம், மன உறுதி, இது எல்லாமே வந்து அதுக்கான காரணம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் முடிவு எடுக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது வந்து தனிப்பட்ட முடிவா அவர் சரியா தவிர நான் முடிவு எடுத்துட்டேன், என்னோட இருந்து இருந்து சேர்ந்து பயணிச்சிங்கன்னா பயணிங்க, இல்லைன்னா உங்களுக்கு அதிமுக இருக்க திமுக இருக்க போயிருங்க, எந்த கட்சி வேணா போய் நல்லா இருங்கிறார்.
சரியோ தவறோ. ஆமா. ம். எந்த கட்சி வேணாலும் போய்க்க. ம்.
இப்போ ஆல்ரெடி நிறைய தம்பியை போயிருக்காங்க, அவங்களோட போய் நீங்களும் சேர்ந்து நல்லா இருங்கப்பா, வீடு வாங்கி கார் வாங்கிட்டு சந்தோஷமா இருங்க அப்படிங்கிறது சொல்றாருல்ல.
ஆமா. எப்படியா இருங்க. ம்.
அப்போ முடிவுங்கிறத நான் எடுக்கிறேன், என்னோட நீ இருந்து பயணிச்சுன்னா பயணி, இல்லைன்னா போயிரு அப்படிங்கிறது வந்து ஒரு அதை வந்து நம்ம சர்வாதிகாரம்னு சொல்லலாம், இல்லை அந்த கட்சியை இப்படி தான் நடத்தணுங்கிற ஒரு முறையாகவும் இருக்கலாம்.
ம்.
எதுவாக இருந்தாலும் அது வந்து இந்த கட்சிக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ். எதுக்காக நம்ம யோசிக்க வேண்டியது இல்லை. இவன் என்ன சொல்லுவானோ, அவன் என்ன சொல்லுவானோ, தலைமை செயற்குழு ஒத்துக்குமா, பொதுக்குழு ஒத்துக்குமா, அப்படிலாம் யோசிக்க வேண்டியதில்லை.
அப்படி யோசிக்க தேவையில்ல.
நான் முடிவு எடுத்துட்டேன், இந்த முடிவுப்படி தான் நடக்க போகிறோம் அப்படிங்கிறது வந்து இதுக்கு
ம். நான் வேட்பாளர், நான் ரவி, நான் சொல்றவன் தான் வேட்பாளர்.
Not only வேட்பாளர், பாலிசியை சொல்றேன் நான்.
ஆமா.
வேட்பாளர் கூட சொல்லலாம், பாலிசி எதுவாக இருந்தாலும் பாலிசி.
கொள்கை பாலிசி.
பெரியார் ஆதரிச்சுட்டு பெரியார் உங்களுக்கு வேணாம்னு சொல்றாரு இல்லையா,
ம், ம், ம்.
அப்ப அதுவே கூட ஒரு மிகப்பெரிய ஒரு பேரடைம் ஷிஃப்ட் தான் அது.
ம், ம்.
அதை கூட வந்து அவர் வந்து ரொம்ப ஈஸியா எடுக்கிறாருல்ல. அப்போ கட்சியில மற்றவங்க என்ன நினைப்பாங்க, அவர் என்ன நினைப்பாங்க, பெரியாரோட ஆதரவாளர்கள் யாராவது என்ன நினைப்பாங்க, அதை பத்தி அவர் யோசிக்கவே இல்லையா?
ம். ம், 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 ம்.
முடிவு பண்ணது அவ்வளவுதான், அவர் பேசிட்டாரா இதுதான் முடிவு, ஒத்துட்டா முடிவு, ஃபாலோ பண்ணிக்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா. நான் எடுக்கிறதா முடிவு, என்னை ஃபாலோ பண்ணி பெரிய ஸ்ட்ரென்த் அவரு.
இது வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து. அதுக்கப்புறம் வந்து கூட்டணி இல்லாத நிலைப்பாடு. இப்போ வந்து நம்ம சீமானை பத்தி பேசிட்டோம். இப்போ கட்சிக்குள்ள வந்தீங்கன்னா அந்த கட்சியா வந்து சீமான் எடுத்த முடிவு தான், தனிப்பட்ட முடிவா இருந்தாலுமே எந்த கட்சியோட கூட்டணி இல்லை, திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லை, தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லை.
ம்.
என்னை நாம் தமிழர் தலைமையை ஏற்றுக்கிட்டு யாராவது கூட்டணிக்கு வருவீங்களா அப்படின்னு அவர் கேட்கல.
ம்.
நாம் தமிழர் கொள்கைகளை முழுமையா ஏற்றுக்கிட்டு யாராவது கூட்டணிக்கு வந்தீங்கன்னா வரலாம் அப்படின்னு தான் சொல்றாரு.
ம். நாம் தமிழர் கட்சியோட கொள்கைக்கு இது சேர்ந்து வரவங்க.
சரி, 1% கூட மாறக்கூடாது, 100% நாம் தமிழர் கொள்கையை ஏற்றுக்கிட்டு வர்றவங்க தான் கூட்டணிக்கு வரணுங்கிறது ஒரு நிலைப்பாடு. அதுலதான் வந்து சீமானுக்கு விஜய்க்கு வந்து முதல் முறையா வந்து இதாகிறது.
முரண்பாடுகள். ஆ, ஆ.
அவர் வந்து
திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் நுனி.
இரண்டு கண்கள் ஒன்றா அது எப்படி இப்போ கண்ணா இருக்கும், ஒன்றும் அந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் இல்லைன்னு ஒரு சொன்ன கமெண்ட் ஆனது.
ஆ.
ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஒரு கட்சிக்கு ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள். இப்போ தொண்டர்கள் நம்ம சும்மா சாதாரணமாக சொல்லிடக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்
கிரவுண்ட் லெவல்ல, அதாவது அவங்க வந்து இளைஞர்கள். நீங்க ஈரோடு எலெக்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. தெருவுலலாம் படுத்து கிடந்தெல்லாம் வந்து நைட்லாம் படுத்திருந்து ரொம்ப உணர்வுபூர்வமா வேலை வைப்பாங்க. தமிழ்நாடு முழுக்க ஒரு இடைத்தேர்தல்னா தமிழ்நாடு முழுக்க அவங்க சொந்த காசை செலவு பண்ணிட்டு வந்து வேலை வைப்பாங்க. அந்த அளவுக்கு தொண்டர்கள்.
குவார்டர் கோழி பிரியாணிக்கு வேலை பார்க்கறது இல்லை,
அதுக்கு வேலை பார்க்க கிடையாது. ஒரு கூட்டத்துக்கு ஒரு கூட்டமா அந்த கூட்டத்துக்கு வந்து இவங்க சொந்த காசை போட்டு செலவு பண்ணிட்டு வருவாங்க.
அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு.
ம்.
அந்த யாரையும் வந்து விலைக்கு வாங்கிட்டு வந்து வேலை பார்க்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஒரு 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 இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து ஆளை திரட்டிட்டு போய் இப்போ ஈரோடு இடைத்தேர்தல்னா திருச்சியிலேருந்து ஆளை கூட்டு போக வேண்டியது இல்லை, ஈரோட்லேயே அவங்களால கன்சால்டேட் பண்ண முடியுது ஆட்களை, அந்த பகுதியிலே கன்சால்டேட் பண்ண முடியுது.
ஈரோடு. ஆமா, அந்த பகுதியிலே கன்சல்ட் பண்ண முடியும்.
ஆக்டிவாக வேலை பார்க்குறாங்க பசங்க, அவங்க
ம். தொண்டர்களை விலைக்கு வாங்க முடியல. அது கீழே உள்ள மற்ற கட்சிகளே பெரிய த்ரெட்னிங்கா இருக்கு.
பெரிய த்ரெட்னிங்காக இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய அந்த கட்சி வந்து சமூகத்தில் ஏற்படுத்திருக்கக்கூடிய தமிழர் உணர்வு, அதாவது வேற்று மொழி தமிழ் மொழிங்கிறத பிரிச்சுட்டு அவர் என்ன சொல்றாரு, நீங்க சொன்னாதான் நல்லா இருக்கும்.
ம். ம்.
அது எப்படி சொல்றாருன்னா, நீங்க தான் கரெக்டாக சொன்னீங்க எப்படின்னா, மற்றவர்கள் வாழலாம் நாங்கள் தான் ஆளுவோம் அப்படிங்கிறத எப்படி சொல்லுவார் அது?
ஆமா ஆமா. அதாவது நாங்க தான் ஆள்றோம், யார் வேணாலும் வாழலாம், நாங்க தான் ஆளுவோம் அப்படிங்கிறது.
ஆமா அப்படிங்கிறது
யார் வேணாலும் வாழலாம், நாங்க தான் ஆளுவோம். இது வந்து இனத்தோட அடிப்படை உரிமைன்னு அவர் கேட்கறது இல்லை. அது வந்து இங்க உள்ள தமிழ் சார்ந்த உணர்வாளர்களுக்கு ஒரு பெரிய அது அந்த அந்த கொள்கை நல்லா இருக்குன்னு பிடிச்சிருக்கு. யார் வேணா வாழலாம், எல்லாரும் வாழலாம், இது என்னோட அடிப்படை உரிமை அப்படிங்கிறாரு. அடிப்படையா இது ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு பகுதியிலும் இருக்க உரிமையை வந்து கேட்கும்போது அந்த தொண்டர்களுக்கு இன்னும் உற்சாகமா அந்த வேலையை பார்க்க முடியும்.
அது ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து திமுக எதிர்ப்புங்கிறது வந்து மற்ற கட்சிகள் எல்லாத்தையும் எதிர்க்கிறார், திராவிடத்தை எதிர்க்கிறாரு, தேசிய கட்சிகள் எதிர்க்கிறாரு, எல்லாத்தையும் எதிர்க்கிறாரு. ஆனா திமுக எதிர்ப்புங்கிறது வந்து நாம் தமிழர் பேசுற அளவுக்கு வந்து அதிமுக கூட பேசல.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப சமீபமா வந்து நாம் தமிழர் பேசுற மாதிரி அதிமுக கூட பேசல. அது வந்து மிகப்பெரிய பலம். ஏன்னா திமுக அதாவது தமிழ்நாடு அரசியலை பத்தி என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரே ஒரே விஷயம், ஓட்டிங் பேட்டர்ன்ல ஒன்று தான் இருக்கும். ஒன்று வந்து திமுகவுக்கு ஓட்டு போடணும்,
திமுக ஆதரவு எதிர்ப்பு,
திமுக ஆதரவு எதிர்ப்பு. முன்னாடி கலைஞர் ஆதரவு கலைஞர் எதிர்ப்பு, இப்போ திமுக ஆதரவு திமுக எதிர்ப்பு. அப்போ வந்து அதை வந்து இவர் வந்து கரெக்டாக வந்து சென்ட்ரலைஸ் பண்ணிக்கிட்டாரு. திமுக எதிர்ப்பை வந்து இவர் பேசுற மாதிரி வேற எந்த கட்சியும் பேசல. அது ஒரு மிகப்பெரிய பலம். அது
உடைச்சி பேசுற, அதாவது திமுக ரொம்ப இறங்கி கொள்கையெல்லாம் அடிச்சு பேசுறது வந்து சீமான் தான்.
சிம்மன்.
அண்ணாமலை என்ன இருந்தாலும் ஊழல் அதுன்னு பேசினாலும் கொள்கை சார்ந்து அடிச்சு உடைக்கிறது வந்து சீமான்.
அதுக்கப்புறம் நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டு நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கையில அந்த முக்கியமான ஒரு விஷயத்த நான் விட்டுட்டேன், அதை நீங்கள் ஞாபகப்படுத்துனீங்க.
ஆமா, ஐடி விங்.
அதை வந்து நான் டீட்டெயில் எடுக்கலை. அது வந்து
இல்ல, IT wing என்னன்னா நாம் தமிழர்ல ஒரு பெரிய ப்ளஸ், பெரிய அவங்களுக்கு வந்து மற்ற எல்லா கட்சியிலையும் வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் வேலைக்கு ஆள் போட்டு வார் ரூம் போட்டு 100 பேர் 200 பேர் போட்டு வேலை வைப்பாங்க. ஒரு தலைவர்களுக்கு ஒரு வார் ரூம் வச்சிருப்பாங்க, ஒரு கட்சிக்கு வார் ரூம் வச்சிருப்பாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியில எந்தெந்த தொகுதியில இருக்காங்களோ இல்லை எந்தெந்த ஊர்ல வெளிநாட்டுல இருக்காங்களோ எல்லாருமே வந்து ஒரு ஐடி விங்கா செயல்படுறாங்க. நாம் தமிழர் கட்சியில உறுப்பினராக இருக்க அத்தனை பேருமே வந்து ஐடி விங்கா தான் செயல்படுறாங்க. அதனால இவங்களுக்கு வந்து காசு
ஒரு அமைப்பா இல்லாம தனிப்பட்ட ஆர்மியா இருக்காங்க.
தனி ஆர்மியா தான் இருக்காங்க, ஒரு பெரிய ஆர்மியா இருக்காங்க.
ஆர்மியா இருக்காங்க.
அதனால இவங்க நினைச்சாங்கன்னா எதை வேணாலும் எப்படி வேணாலும் ட்ரெண்ட் பண்ணலாம். இப்போ சமீபத்துல கூட வந்து இது டிவிகே இதெல்லாம் ட்ரெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன ட்ரெண்ட் மறந்துட்டேன். ஆனா அதை தாண்டி இவங்க வந்து நாம் தமிழர் வந்து ட்ரெண்ட் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு டீமா வந்து நாம் தமிழர் இருக்கு.
அதே மாதிரி மைக் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்தது.
ஆமா, கடைசி நேரத்துல மைக் சின்னம் அவங்களுக்கு கிடைச்சிச்சு. ஆனா அது ரொம்ப வெகு சுலபமா எல்லாருக்குமே வந்து கொண்டு போய் சேர்த்தது வந்து இந்த ஐடி விங்கா இருக்கவங்க தான். IT wing இப்போ மற்ற கட்சியெல்லாம் எப்படின்னா IT wing உறுப்பினராக இருக்க மட்டும் தான் அந்த வேலையை மட்டும் பார்ப்பான். நான் வந்து IT wing தொழில் இந்த பிரிவில் இருக்கேன் அப்படின்னு அவன் மட்டும் தான் அந்த வேலையை பார்ப்பான். தொண்டராக இருக்கவன் மாணவர் அணி இளைஞர் அணி எல்லாம் வேற வேற வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து IT wing பண்ற வேலையை அவங்க பண்ண மாட்டாங்க. ஆனால் நாம் தமிழர்ல கீழே அடிமட்டத்தில் இருக்க தொண்டன்லேருந்து மேலே தலைமையில இருக்க வரைக்கும் எல்லாருமே ஐடி விங்கா இருக்கனால பெரிய பலமா அவங்களுக்கு இருக்கு. குறிப்பா இதுக்கு வந்து ஒரு பிரதிபலன் பார்க்காம வேலை பார்க்கறது, இரவு பகல் பார்க்காம பிரதிபலன் பார்க்காம வேலை பார்க்கறது, நம்ம இதுல ஸ்ட்ராங்கா இருக்குங்கிறத ரொம்ப நம்புறாங்க. மற்ற கட்சிகளுக்கு இது பெரிய அச்சுறுத்தலாகவும் அவங்களுக்கு இருக்கு. நாம் தமிழர் வந்து நினைச்சா என்ன வேணாலும் வந்து இன்டர்நெட்ல வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஒரே நாள்ல வந்து ட்ரெண்ட் பண்ண முடியும், ஒரே நாள்ல ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண முடியும், ஒரே நாள்ல ஒரு போட்டோ ரிலீஸ் பண்ண முடியும், பப்ளிஷ் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
இல்லை எனக்கு அடிப்படையாக ஒரே ஒரு கேள்வி இருக்கு. இப்போ வந்து இது வந்து ஆளுக்கு ஆளு இப்படி பண்றப்போ அது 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 வந்து ஒரு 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 வேற வேற மாதிரி கான்ட்ரவர்சியா வேற வேற மாதிரியான கருத்து மாற்றங்கள் வந்துடாதா?
இல்ல, அப்படி இல்லை. ஒரு தலைமை ஒன்று அறிவிக்கும், ஒரு தலைவர் வந்து அந்த ஐடி விங்க்கு முக்கிய பொறுப்பாளர் வந்து இன்னைக்கு இதை ட்ரெண்ட் பண்ண போறோம்னு அறிவிச்சிட்டாங்கன்னா அதை எல்லாருமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க.
அது அது இல்லை, அது புரிஞ்சிக்க முடியுது. அது இல்லாம சொந்த கருத்தையும் வந்து நாம் தமிழர் கருத்தா போடுறதுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமா, சொந்த கருத்தா நாம் தமிழர் கருத்தா போறதுக்கு வந்து அதை அவங்க நாம் தமிழர் கட்சி நாங்க வந்து பொறுப்பாகாது, அதையும் தான் சொல்லிடுறாங்கல்ல, நாங்க பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லிடுறாங்க.
அது பொறுப்பாகாது. ஆமா ஆமா, ஸ்ட்ராங்கா இப்போ இது வந்து இதெல்லாம் ஸ்ட்ரென்த் பார்த்துட்டோம்.
அப்ப ஆனா இது ஒரு ஸ்ட்ராங்கா அவங்களுக்கு இருக்கு இந்த விஷயத்துல.
இப்போ வந்து இப்போ ஸ்வாட்
அதிகமா யூடியூப் சேனல் இருக்க சேனல்ஸ் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் தான் அதிகமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதிகமான அதே மாதிரி யூடியூப் அல்காரத்துலையும் சீமானை பத்தி போட்டால் தான் வியூஸ் போகுன்ட்டு நிறைய சேனல்ஸே போடுறவங்களா இருக்காங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நம்ம ஸ்வாட்டில் வந்து ஸ்ட்ரென்த் பார்த்துட்டோம்.
ம்.
அப்போ வந்து அடுத்து வந்து நம்ம வீக்னஸ் பார்க்கணும்.
ம்.
இப்போ எல்லாத்துக்குமே வந்து செய்யும்.
ஆமா, எல்லாருக்கும் வீக்னஸ். வீக்னஸ் இருக்க தான் ம்.
முதல்ல வீக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க கட்சிக்குள்ளே இல்லை, கட்சிக்கு வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்டர்னல் சோர்சஸ்ன்னு சொல்கிற மாதிரி. நீங்கள் இப்போ நம்ம பேசுன மாதிரி IT wing எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அதே மாதிரி வந்து அவங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற டீம்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க வந்து இதுக்கு எதிரான பிரச்சாரம் பண்ணுறது இருக்கு.
ஆமா, ஆமா. ஆமா. ம்.
அது வந்து சீமானை மட்டுமே டார்கெட் பண்ணி பெரிய டீம் சீமான் அவங்களுக்கு அடுத்தடுத்த நிலையில இருக்கிறவங்கள பர்சனலாகவும் சரி கட்சி ரீதியாகவும் சரி டார்கெட் பண்ணி ஒரு நாளைக்கு வந்து சில யூடியூப்
சீமானை மட்டுமே டார்கெட் பண்ணி பெரிய டீம் இயக்குறாங்க. ம். ஆமா. இதே வேலையாவே சீமான திட்டத்துக்குன்னே சேனல்ஸ் நிறைய இருக்கு.
சேனல்ஸ் இருக்காங்க. அதுக்குன்னு இப்போ பேட்டி கொடுக்குற ஆட்களும் இருக்காங்க, பத்திரிகையாளங்கிற பேர்ல இருக்கக்கூடிய ஆட்களும் இருக்காங்க.
ஆட்கள் இருக்காங்க.
இது வந்து அவங்க இது வந்து மக்கள் மத்தியில ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிரும் அப்படின்னு ஒரு
ம். நெரட்டிவ் செட் பண்றதுக்காக தான் இந்த வேலை பார்க்குறாங்க.
வேலை பண்றாங்க. பட் அது அது வந்து அதை வந்து இவங்களால கட்டுப்படுத்த முடியாது, இவங்க எதுவும் செய்ய முடியாது.
ஆ.
பட் அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீக்னஸ் அப்படின்னு வந்து ஒரு ஃபீல் ஆகுது.
ஆமா. ஆமா. இது அவங்க வீக்னஸ் என்னன்னா
இதை வந்து ஆக்சுவலாக வீக்னஸாகவும் சேர்க்கலாம், அச்சுறுத்தலையும் சேர்க்கலாம். பட் நம்ம வந்து வீக்னஸ்ல சேர்த்துருக்கோம்.
ஆ.
என்னன்னா இந்த நேரட்டிவ் வந்து தொடர்ச்சியாக நடக்கிறப்போ இது அச்சுறுத்தலாக மட்டும் இருக்க போறது இல்லை, இது வந்து வீக்னஸாக கன்வெர்ட் ஆயிரும் அப்படிங்கிற ஒரு காஷன் இருக்கு இதுல.
ம். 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 ம்.
அப்போ வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு அடுத்த
அவரு சொல்ல முடியாது. அவரு பேச முடியாது. இதுக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க.
அவர் இதுக்கு வந்து நீங்க ஆப்போசிட்டா ரியாக்ட் பண்ணணும்னு நான் சொல்லலை.
ம்.
அதுக்கு அடுத்த நிலையில இருக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பேசுறப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமா பேசணும் அப்படிங்கிறது சொல்றேன்.
ம்.
இப்போ என்னன்னா, இப்போ எல்லாத்துக்கும் வந்து தலைவர் வந்து பேட்டி கொடுத்து உங்களை வந்து இது பண்ண முடியாது.
ம். ம்.
அதே மாதிரி உங்களை பத்தி ஏதாவது ஒரு விமர்சனம் வருதுன்னா அதுக்காக வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளர் வந்து வந்து அப்படிலாம் இல்லைன்னு விளக்கம் கொடுத்துட்டு இருக்க முடியாது.
ஆமா, ஆமா, ஆமா.
அவரை பத்தி வந்துச்சுன்னா அவர் விளக்கம் கொடுத்துட போறாரு.
ஆமா, ஆமா.
ஆனா உங்களை பத்தி வரக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அப்போ நீங்க வந்து ஒரு ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் அது வீக்னஸ்ல சேர்க்கிறோம்.
ஆமா.
அது வந்து ஒரு பாயிண்ட். அதுக்கு அடுத்தது வந்து தேர்தலில் வந்து
நிதி. நிதி.
செலவு நிதி.
ஆ.
ஆமா, அது வந்து தேர்தல் கஷ்டம், தேர்தலுங்கிறது அதை விட கஷ்டம்,
கட்சி நடத்துறதே ரொம்ப கஷ்டம். அதுலயும் 234 தொகுதி வேட்பாளர் நிறுத்துறது, 40 தொகுதி வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறது வந்து ரொம்ப சிரமம்.
தெரியுது. ரொம்ப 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 சிரமம். உள்ளாட்சி தேர்தல் முதற்கொண்டு எல்லாத்துலையும் தனித்து நிற்கிறது.
ஆமா. ஆமா.
இப்போ தேர்தலையும் செலவையும் பிரித்து பார்க்க முடியாது.
ம்.
அப்போ ஒரு தொகுதிக்கு வந்து கோடிகளில் செலவு பண்ணுற காலங்களில் இருக்கிறப்போ அதுக்கான செலவுகளுக்கான கெப்பாசிட்டி வந்து கட்சிக்கும் இல்லை, அதில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களும் இல்லை.
ஆமா. தொண்டர்களுக்கும் வேட்பாளருக்கும் கீழே உள்ளவங்க. ஏன்னா அவங்க சம்பாதிச்சா தானே அதில் செலவு பண்றவங்க.
இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட், ஆமாம், நீ இப்போ ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம இளைஞர்கள் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு நீங்க சொல்றோம்ல. அப்போ அவங்கள வந்து விலை கொடுத்து வாங்குறதுக்கான முயற்சிகள் எவ்வளோ நடந்தும் யாரும் விலை போகல.
ம் ம்
நாம் தமிழர் கட்சியிலேருந்து யாரும் விலை போகல. ஆனா ஓட்டர்ஸோட மனநிலை எப்படி இருக்கா?
ம் காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறேன்.
காசு வாங்கிட்டு ஓட்டு போடுறாங்க.
இல்லை நம்மளுக்கு இவன் ஏதாவது செய்வானான்னு சொல்லிட்டு தான் ஓட்டு போடுறாங்க.
அப்போ அது அது வந்து ஒரு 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 நெகட்டிவ் பாயிண்ட். ஆனால் அது வந்து நெகட்டிவ் பாயிண்ட் சொல்லக்கூடாது, நல்ல விஷயம் அது.
வீக்னஸ். ஆ.
கட்சி தேர்தல் ஆணையம் எவ்வளோ செலவு பண்ணணும்னு சொல்லுதோ, மக்களுக்கு பணம் கொடுக்காம ஓட்டு வாங்கணுங்கிறது நல்ல விஷயம்தான். பட் அது வந்து நடைமுறையில சாத்தியமா இருக்கா அப்படின்னா மாறணுமானா மாறணும்.
ம் ம்.
பட் நடைமுறையில சாத்தியமா இருக்கான்னா சாத்தியமா இல்லை. அப்போ அது வந்து நம்ம
அதான் நிதி பற்றாக்குறை அவங்களுக்கு பெரிய பிரச்சனை அவங்களுக்கு.
ஆமா அதை வந்து நம்ம வந்து
மற்ற கட்சிகளுக்கு இவங்க போட்டி போட்டு பண்றதுக்கு கொஞ்சம் சிக்கலா இருக்கணும் உங்களுக்கு, பிரச்சார யுக்தியிலேருந்து எல்லாமே.
மனசே இல்லாம அதை வந்து வந்து உங்களோட பலவீனம் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஆ ஆ.
ஆனா அது பலவீனம் கிடையாது, இருக்கணும் அப்படிங்கிறது.
ஆனா பலவீனம் கிடையாது, இப்படிதான் எல்லா கட்சியும் இருக்கணும்.
அந்த கட்சி மாதிரி நீங்க இருக்காதீங்க, நாம் தமிழர் மாதிரி நீங்க மாறிக்கங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.
ஆ ஆ.
ஏன்னா அது வந்து ஒரு விஷயம்.
சூழல் அப்படி மாறிடுச்சு.
ஆமா மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து தொகுதியில் வேட்பாளர்கள் வந்து பெரிய அளவில் அறிமுகம் இல்லாத வேட்பாளர்களா இருக்கிறது.
ம்
இப்போ நீங்கள் திமுக அப்படின்னா இந்த தொகுதியா, இந்த தொகுதியில் யார் வேட்பாளர் அப்படின்னா ஒரு 4 பேர் பேர் சொல்லுவாங்க. 4 பேர்ல யாருக்காவது ஒன்று வரும், ஒருத்தர் வரும் அப்படின்னா 90% அந்த 4 பேர்ல ஒருத்தருக்கு வந்துடும். எப்போவாவது மாறி தான் வேற யாராவது வரும். அதிமுக அதே மாதிரி தான், இவர் தான் ரொம்ப நல்லா வேலை பார்த்துட்டு இருக்காரு, இவருக்கு தான் கிடைக்கும், அவருக்கு தான் கிடைக்கும்னு சொல்றாங்கன்னா வந்துடும். இப்போ வந்து சமீப காலமாக பாஜகவுக்கும் வந்து உங்களுக்கு வந்து யார் வேட்பாளருங்கிறத வந்து முன்னாடியே ஓரளவு கணிக்க முடியுது. அவங்க 15 தொகுதி 20 தொகுதி அப்படின்னு நின்னா கூட யார் வேட்பாளர், இப்போ அண்ணாமலையா கோயம்புத்தூர்ல நிற்பாரு அப்படிங்கிறது வந்து ஓரளவுக்கு கணிக்கிறாங்கல்ல.
ம்.
அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நாம் தமிழர்ல இல்லை.
இல்ல அதுதான் வந்து சீமான் எப்படி சொல்றாருன்னா, நான் எல்லாருக்குமே வாய்ப்புகள் கொடுக்குறேன், ஒவ்வொரு தேர்தலையும் வந்து நான் வந்து புதியவர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்குறேன்னு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் சொல்றாரு.
அதுதான் அது. அப்படின்னா என்னன்னா சென்ட்ரிக், அதாவது பார்ட்டி சென்ட்ரிக், லீடர் சென்ட்ரிக், அதை வச்சு தான் வேட்பாளர் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம் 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 ம்
ஏன்னா தேர்தல் முறை அப்படிங்கிறது என்னன்னா வேட்பாளர் சென்ட்ரிக்காக தான் இருக்கணும்.
ம்
இப்போ எனக்கு என் தொகுதிக்கு யார் நல்லது செய்வா அப்படிங்கிறதுக்கு தான் நான் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறேன்.
ம் ம்
இப்போ பார்ட்டி சென்ட்ரிக் அப்படின்னா இப்போ 4 கட்சி நிற்கிது, சின்னத்துக்கு ஓட்டு போடு, அந்த தொகுதிக்கு யார் எம்எல்ஏங்கிறத அந்த கட்சியை வந்து முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றது இல்லை.
ம். நிக்கிறாங்களோ. ம்
நீ வந்து உனக்கான வேட்பாளர், அதனால தான் சுயேட்சைக்கெல்லாம் ஜெயிக்கிறது.
ம் ம்.
இப்போ கட்சிக்கு ஓட்டு சுயேட்சை வந்து முதலமைச்சராக போகிறது.
ஆமா ஆமா அந்த தொகுதி.
அப்போ நாம் தமிழரோட பார்வை வந்து ஒன்று வந்து நீங்கள் வந்து பார்ட்டி சென்ட்ரிக்காக போகாம ஓரளவு கிரவுண்ட் லெவலில் மக்களுக்கு அறிமுகமான மக்களோட கூட நிற்கிற வேட்பாளர்களை அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம்.
ம் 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 ம்.
அப்படி இல்லைங்கிறது வந்து ஒரு
இல்ல இந்த முறை வந்து அந்த மாதிரி கொஞ்சம் பேர் அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் அறிவிச்சிட்டாங்க.
இடும்பாவனம் கார்த்தி, களஞ்சியம், அப்புறம் வந்து சில பேர்.
ஆமாம், அவரே அவரே அவர் அவரே நிற்கிறாரு.
ஆமா ஆமா அவங்க அவரே அறிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் நிறைய பேர் இப்போ ஆமாம், இப்போ அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் வரைக்கும் அவங்க தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுக்கணும்.
இப்ப இந்த தொகுதியில கொஞ்சம் மாற்றம் நடந்தது.
தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வாய்ப்பு கொடுத்தா அவங்க வந்து மக்கள் மத்தியில் திருப்பி போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நற்பெயர் வர்றதுக்கான வாய்ப்பு.
ம் ம்.
எல்லாருக்கும் சொல்லலை, ஒரு சில பேர் கணிசமாக ஒரு 50-60% பேருக்கு.
ஒரு சில பேருக்கு மட்டும் ஜெயிக்கிறது கணிசமா வாக்கு வாங்குற மாட்டான்.
இப்போ இந்த ஈரோடு கிழக்குல நின்ன வேட்பாளர் கூட மூணாவது முறையோ நாலாவது முறையோ நிற்கிறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா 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 ஆமா.
அந்த மாதிரி நீங்க தொடர்ச்சியாக கொடுத்தீங்கன்னா இப்போ அவங்க பேர் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சுல.
ம்
அப்போ அடுத்த முறை அவங்க நிற்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கான ப்ளஸ் பாயிண்ட் வந்து ஜாஸ்தியாக வரும் அப்படிங்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு முழுக்க சுற்றி பிரச்சாரம் பண்ணுறதுக்கான போதுமான அளவுக்கு பிரச்சாரத்துக்கான தலைவர்கள் இல்லை அப்படிங்கிறது வந்து
ம். எல்லா எல்லா இடத்துக்கும் சீமான் அவர்களே போக வேண்டியது இருக்கு.
போக வேண்டியது இருக்கு. யாருமே இப்போ வந்து சில இடங்கள்ல வந்து இப்போ இடும்பாவனம் கார்த்திக் போறாரு, சாட்டை துரைமுருகன் போறாரு. ஆனா சீமான் போறதுக்கு அப்ப இருக்கிற ஒரு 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 இது வந்து இவங்க போறப்ப அது இருக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்வி.
ம் ம். என்னன்னா கட்சியிலேயே என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, எல்லா சீமான் வந்தா நல்லா இருக்கும், எல்லா கூட்டத்துக்கும் சீமான் அவர்கள் வரணும், கல்யாணத்துக்கு, காது குத்துக்கு, இல்ல எல்லா.
இல்லை, அது அடுத்தது தனியா பேசுவோம். நான் சொல்றது பிரச்சாரத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதே பிரச்சனை இப்போ வந்து அதிமுகவுக்கு வந்துருச்சு.
ம்.
அதிமுகலையும் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து பிரச்சாரம் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்க போனாலும் எடப்பாடியார் தான் போகணும்.
எடப்பாடியா தான் போகணும்.
ஆமா, இப்போ வந்து அந்த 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 ஒரு பிரச்சனை இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அதான் அந்த மாற்றம் தான் நீங்க சொன்னது, தொடர்ச்சியான கட்சி நிகழ்வுகள் வந்து இல்லை.
ம்.
இப்போ வந்து திமுகன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒன்று இப்போ மொழிப்போர் தியாகிகள்
இப்ப ஆ ராசா தலைமையில நடக்கும், டிஆர் பாலு தலைமையில நடக்கும், கே என் தலைமையில ஒன்று நடக்கும்.
நடக்கும், நடக்கும். ஆமா, அங்க அந்தந்த மண்டலத்துக்கு ஒரு தலைவர் இருப்பாங்க.
ஆ
இப்போ வந்து இப்போ ஒரு பொன்முடி இருப்பாரு, அங்க வந்து ஏவாவேலு இருப்பாரு, கனிமொழி இருப்பாங்க, இங்க சென்னைனா உதயநிதி இருப்பாரு, சிஎம் வந்து ஒரு இடத்துல இருப்பாங்க.
ஒவ்வொரு மண்டலத்துல யாரா இருக்கும், ஏவா வேலு அவர் தலைமையில நடக்கும். ம் ம்.
இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ நீ இவ்வளோ பேர் பேரை சொன்னீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
இப்போ அந்த மாதிரி வந்து இப்போ இவர் கலந்து கொள்கிறார் அப்படின்னு சொல்லி நீ ஒரு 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 போஸ்ட் ஓட்டுற மாதிரி வந்து நாம் தமிழர்ல வந்து அந்த மாதிரி நாட்கள் இல்லை.
ம் ம். எல்லா இடத்துக்கும் சீமானே போக வேண்டியது இருக்கு.
ஆமா, அவர் தான் போகணும்.
ஆமா, எல்லா இடத்துக்கும் சீமான்.
அவர் போனாதான் அதுக்கான அட்ராக்ஷன் கிராப் ஆகும்.
கிரெடிபிலிட்டி அட்ராக்ஷன் வருது, கூட்டம் கூடுறாங்க, எல்லாம் அதுக்கான இது வருது.
அது ஒன்று வருது. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து என்னன்னா, சரியா தப்போ என்னன்னா இண்டிவிஜுவலா தலைவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள், அதாவது நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளருக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் இருக்கு இல்லையா, அது வந்து எந்த அளவுக்கு
ம் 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 ம். கட்சி மேல இவங்களால குற்றச்சாட்டு சொல்ல முடியல, சீமான் அவர்கள் மேல மட்டும்தான் அந்த.
அவர் மேல பர்சனலா இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் இருக்குல்ல, அது வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ம் ம்.
திருநெல்வேலியிலேருந்து அந்த நடிகை சம்மந்தப்பட்டு இருக்க விஷயங்கள்ல இருந்து நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ஆமா ஆமா.
அது வந்து மக்கள் மத்தியில வந்து குறிப்பா வந்து பெண்கள் மத்தியில வந்து ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறத அது முயற்சி பண்றாங்க.
ம். நரேட்டிவ் செட் பண்ண முயற்சி பண்றாங்க.
பட் பண்ணிருமோ அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு அதை எதிர்கொள்ளணும், கரெக்டாக தான் எதிர்கொள்றாரு.
வீக்னஸா இருக்கு, அதை எதிர்கொள்ளணும். அதை நாம் தமிழ் எதிர்கொள்ளணும்.
இப்போ ஒரு இது திருச்சி டிஐஜிக்கு அந்த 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 விஷயம், அது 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 கோர்ட்டோட கேஸு, கோர்ட்டு இவர்கிட்ட பேசுகிற ஸ்லாங்கு, இது எல்லாமே வந்து ஒரு நேரட்டிவாக போயிருமோ அப்படிங்கிறது வந்து ஒரு வீக்னஸ்.
ஆமா ஆமா ஆமா. வருண் விஷயம். ஆமா. ம். ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் வந்து டிஎம்கே எதிர்ப்பை வந்து நம்ம ஸ்ட்ரென்த்தில் சொல்லியிருந்தோம்ல, அதே மாதிரி ஏடிஎம்கே எதிர்ப்பு வந்து பெருசா இல்லை, அடிக்கல.
ஆமா.
ஏடிஎம்கே
இல்ல, இவர் ஏடிஎம்கே எப்படி பாக்குறாங்கன்னா, நாம் தமிழ் கட்சியில உள்ளவங்களும் எப்படி பாக்குறாங்கன்னா, கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து ஒரு திமுக எதிர்க்கிறதுக்கு இவங்களும் திமுக தானே இருக்கிறாங்க. ஸோ அதனால ஒரு நட்பு சக்தியா கூட பார்க்கலாம்ல.
நட்பு சக்தியை பார்க்கறதுன்னா நீங்க கூட்டணியா வச்சுக்கிட்டே
ஆனா அங்கங்க பேசும்போது பேசிடுறாரு.
பேசிடுறாரு, அது வந்து எக்ஸ்ட்ரீமாவும் பேசிடுறாரு, ரொம்ப ஜாஸ்தியும் பேசிடுறாரு.
எக்ஸ்ட்ரீமா ரொம்ப இதாவது.
நானும் சொல்றேன், அந்த அந்த எல்லையை அது தொடர்ச்சியா நீங்க வந்து அதிமுக அடிக்கணும்.
ம். ம்.
ஊழல் கட்சி நீங்க திமுக பேசுனீங்கன்னா அடுத்த சென்டென்ஸ்ல நீங்க அதிமுக சொல்லணும்.
ம். ம். ம்.
இப்போ இது வந்து தமிழ்நாடோட வளர்ச்சியில வந்து திராவிட கட்சிகள் எதுவுமே பண்ணலை அப்படின்னு நீங்க திமுக மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணாம நீங்க அதிமுகவும் ஃபோக்கஸ் பண்ணணும்.
ம்.
இது வந்து நம்ம சஜஷன் சொல்ற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது. பட்
அதாவது பேலன்ஸ் பண்ணிக்கிற மாதிரி ஒரு வார்த்தைகள் பேசலாம்.
நம்ம கன்சியூம் பண்ற வகையில இதெல்லாம் வந்து வீக்னஸா இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம்.
ம். ம்.
அடுத்து வந்து கடைசியா சொல்லணும்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அவரே சொல்லிட்டாரு இதுக்கு பதில். பட் நான் என்ன நம்ம அதையும் சொல்லி தான் ஆகணும்.
ம்.
என்னன்னா, நாம் தமிழர் ஓட்டு போறது வேஸ்ட் பாவங்கன்னு ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை வீக்னஸ்.
ஆமா, அது ஒரு வீக்னஸா இருக்கு. இல்ல, அந்த வீக்னஸ் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து யாருமே பிரதமருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதுல கூட வந்து 8% ஓட்டு போட்டிருக்காங்க. அப்ப அது வீக்னஸா மாறாங்க. இவங்களோட பிரச்சார யுக்தி, நான் வந்த ஆட்சிக்கு என்ன பண்ணுவாங்கிறது வந்து அதை ப்ளஸ்ஸா மாத்துறதுக்கு அவங்க முயற்சி பண்ணலாம். அந்த வீக்னஸை நான் வந்தா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது வாய்ப்புகள்.
ம்.
நாம் தமிழர் கட்சிக்கு என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள், நல் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக இப்போ 26 தேர்தலில் திமுக, அதிமுக, தவெக இவங்க எல்லாமே ஒரு கூட்டணியாக இருக்க போகிறாங்க.
கூட்டணியா அமைகிறாங்க.
இப்போ இதில் வந்து அதிமுக கூட்டணியில் பாஜக இருக்க போகுது. இந்த எல்லாருமே இந்த 3 கூட்டணிக்குள்ளே அடங்கிடுவாங்க.
ம். ம்.
நாலாவதாக தனியாக வந்து நாம் தமிழர் நிற்க போகிறாங்க.
நாம் தமிழர்.
இப்போ இந்த 3 பேரையும் பிடிக்காதவங்களோட ஓட்டு வந்து ஒரு கன்சாலிடேட்டடாக இருக்கும் இல்லையா?
ம். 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 ம்.
அதப்பப்பா திமுக அதிமுக போட்டு வேஸ்ட்டுப்பா, அவர் நடிகர்ப்பா, அவர் புதுசாக வந்திருக்காரு, அவருக்கு என்னப்பா தெரியும் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிற வாக்குகள் வந்து அதிக அதிக அளவில் நாம் தமிழருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமா, அத்தனையும் நாம் தமிழர் தான். ம்.
முன்னாடி அப்படி இல்லை.
ம்.
என்னன்னா திமுக அதிமுக பிடிக்கலன்னா பாஜகன்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு.
ம்.
திமுக அதிமுக பாஜக பிடிக்கலன்னா நாம் தமிழர்னு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு.
ம்.
இப்போ அப்படி இல்லை. 3 பேரையும் பிடிக்கலன்னா ஒரே ஆப்ஷன் வந்து இங்கே மட்டும்தான் இருக்கு, வேற யாருமே கிடையாது.
வேற யாருமே கிடையாது. ம்.
அது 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 வந்து ஒரு வாய்ப்பு.
ம்.
அதுக்கு
இன்னொன்னு, கொள்கை ரீதியா வந்து திமுக, அதிமுக, தவெக எல்லாமே கொள்கை ரீதியா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்காங்க. இந்த திராவிட சிந்தனைகள் அந்த இதுல.
ஆமாம் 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 இல்லை, அது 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 வந்து நம்ம அடுத்து பேசுவோம்.
இல்ல நான் ஆ ஆ ஆ
அது முக்கியமான பாயிண்ட், நீங்கள் சொன்னது முக்கியமான பாயிண்ட்டு. அது வந்து நம்ம கடைசியாக அந்த இதில் பேசுவோம், த்ரெட்டில் பேசுவோம்.
ம். த்ரெட்ல பேசலாம்.
இதில் வந்து இந்த 3 பேரும் பிடிக்காத விஷயம் வந்து இதில் வர்றதுக்கு வாய்ப்பு. அடுத்த வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அவரோட வலிமையான பிரச்சாரம்.
ஆமா.
அவர் வந்து நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம், அந்த பிரச்சாரம் அவர் எப்படி பேசுகிறாரு, அவர் பேச்சு திறமை, அதை பற்றிலாம் பேசிட்டோம்.
ம்.
அது ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறம் வந்து இப்போ பெருசாக வந்து நிர்வாகத்தில் இல்லாததுனால ஒரு பெரிய அதிருப்தி,
ஆமா. ஏன்னா இவங்க வந்து ஒரு எம்எல்ஏ, எம்பி இல்ல அது மாதிரி இல்லாதனால அந்த ஊழல் பிரச்சனைகள் அந்த மாதிரி இது கிடையாது.
அந்த மாதிரி அந்த அதிருப்தி மக்களுக்கு வந்து இவங்க வந்து என்ன பண்ண போறாங்க, இவங்க எல்லார் மாதிரி தான் இவங்களும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்ப்புகள் வந்து இல்லாத வந்து பெரிய இவங்களுக்கான வாய்ப்புகள், ப்ளஸ் கிடையாது, வாய்ப்புகள் இவங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும்.
ம், ம். பிளஸ் வாய்ப்புகள். ஆமா.
அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, 2026 தேர்தலில் நாம் தமிழர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தியாக இருக்கும்.
ம்.
இது வந்து வாய்ப்பு.
ம்.
அது 2031 மிக மிக முக்கியமான கட்சியாக இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட அனலிசிஸ்லேருந்து தெரியுது.
ம்.
இது வந்து தொடர்ச்சியாக நடக்க போகிற பொலிட்டிக்கல் மூமெண்ட்ஸில் தான் தெரியும். 2031 வந்து தவிர்க்க முடியாத சக்தியாக வந்து 26ல் இருக்க போது 31 வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து விஜய்யும் பேஸ் பண்ணி தான், அவர் என்ன மாதிரி அரசியலை முன்னெடுக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் பேஸ் பண்ணி தான் இது வரப்போகுது.
ஆமா.
ரெண்டாவது வந்து விஜய் வந்து எப்படி இது வந்து நான் திமுக அதிமுக வந்து டீல் பண்ண போறாரு, ஏன்னா அவர் இவங்க பேசுகிற அரசியல தான் அவர் பேசுறாரு.
ம். ஆமா, ஆமா.
ஸோ அவர் எப்படி டீல் பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறப்போ வந்து ஒரு மாற்று சக்தியா வந்து
ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து சீமான் அவர்களுக்கு தான் வரும்.
நாம் தமிழருக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளோட கணிப்பு.
ம்.
கடைசியா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அச்சுறுத்தல் அப்படின்னு பார்த்தா இப்போ ஆல்ரெடி பேசுனது தான் விஜய் தான்.
ம். விஜய் தான்.
அதுதான் ஒரு பெரிய அச்சுறுத்தல். ஏன்னா இளைஞர்கள் வந்து எந்த அளவுக்கு அவர் பக்கம் போக போறாங்க அப்படிங்கிறது வந்து
ம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அச்சுறுத்தல்னு பார்த்தாலும் புதிய இளைஞர்கள் தான் விஜய் பக்கம் போவாங்க தவிர, இந்த மாற்று அரசியல் தேடுறவங்க, தமிழ் உணர்வு உள்ளவங்க வந்து சீமானை தான் ஆதரிப்பாங்க. இப்ப விஜய் வந்து புதுசா ஒன்றும் அரசியல் பேசல.
இல்லை. நம்ம வந்து இதை வந்து ஒரு டிபேட்டா எடுத்துட்டு போறதுன்னா போகலாம்.
அவர் வந்து ஆனா த்ரெட்னிங் அவருக்கு.
ஆனா இது வந்து அவருக்கான த்ரெட்டு.
த்ரெட்னிங். த்ரெட்னிங்.
இது வந்து அவருக்கான த்ரெட்டு. அதை வந்து அவர் த்ரெட்டு அது வந்து அவர் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு.
விஜய் வந்து ஒரு த்ரெட்னிங் அவருக்கு.
விஜய் வந்து அவருக்கு மட்டும் த்ரெட்டு கிடையாது, எல்லாருக்குமே த்ரெட்டு தான், அவருக்கும் த்ரெட்டு.
ம்.
அதை வந்து அவர் எப்படி வந்து அழகா ஹேண்டில் பண்றாரு
திமுக அதிமுகவுக்கு மாற்றுங்கிற இடத்துல விஜய் நான் நாம் தமிழருக்கு
நம்ம அதை பத்தி பேசல. இப்போ வந்து முதன்மை சக்தியா வந்து இந்த நம்ம பேசுறது எல்லாமே அந்த கட்சி முதன்மையா வர்றதுக்கு என்னங்கிற த்ரெட்டுன்னு இருக்கப்போ த்ரெட்னிங்.
அந்த கட்சி முதன்மை வர்றதுக்கு அதுல த்ரெட்னிங் இது விஜய்.
இப்போ இவர் வந்து ஒரு கணிசமான வாக்குகளை வந்து நாம் தமிழர்கிட்ட எடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு த்ரெட்டு தானே அவங்களுக்கு.
ம்.
அவ்வளவுதான். இதுதான் நம்ம அதோட ஸ்வாட் அனாலிசிஸ்.
அடுத்து எந்த கட்சியை பார்க்கலாம்?
அடுத்து வந்து நம்ம வந்து தேவை காப்பாத்துறோம் பார்த்துட்டு, ஆமா கடைசியா திமுக பார்ப்போம்.
தவெக. விஜயை பார்த்துருவோம். ஓகே,
ஆளுங்கட்சி அவங்க பத்தி பெரிய பெருசு, அதனால கடைசியா அதை பார்ப்போம்.
பெருசு. அடுத்து விஜய் பக்கம் நம்ம போவோம் அடுத்த நிகழ்ச்சியில.
ஆமா, விஜய் பார்த்தாலும் அதுல வந்து இப்ப எப்படி சீமானை பார்க்குறப்போ விஜய் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வருவாரோ, அது மாதிரி நம்ம விஜய் பார்க்குறப்போ ஆட்டோமேட்டிக்கா சீமானும் உள்ள வருவார்.
சீமானும் உள்ள வருவாரு.
ஸோ அதுவும் ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுவும் ரெடி ஆகிட்டு இருக்கு.
சரி
நம்ம அடுத்த நிகழ்ச்சியில அதை பத்தி விரிவாக பேசுவோம்.
சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்திச்சு சந்தோஷம்.
மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.